வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செடி பிஸ்டியா வாட்டர் கேபேஜ், நீர் முட்டைக்கோஸ். இத்தனை பேர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எவ்வளோ குட்டியாக வாங்கிக்கணும்னு போட்டோம், இதை விட சிறுசாக தான் போட்டோம். இப்போ ஒரு பத்து நாள் இருக்கும். எவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சுன்னு பாருங்கள். ஒரு ரோஜா மலர்ந்த மணிக்கு இருக்கா, அருமையாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? அழகு தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்கள். வெள்ளை கலராக இருக்கிறது பூரா இப்போ முளைச்சது. நம்ம வாங்கி வந்து போட்டப்போ இருந்த வேறு இந்த கலர், இது இப்போ முளைச்சிருக்கு. அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தொட்டி ஒன்றும் பெரிய தொட்டி கிடையாது, யாருங்க சின்ன இதுலேயே வச்சுருக்கேன். தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? ரெண்டு இன்ச்சு. அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மழை பெஞ்சோடனே வளர்ச்சி வேகமாக இருக்குது. சரி, அப்புறம் சொன்னாங்க கொஞ்சம் மண் போட்டு வைங்க நல்லா வேகமாக வளரும்னாங்க. ஆனால் அது அவ்வளோ தூரத்துக்கு தெளிச்சியாக இல்லை பாருங்க, இருக்குது. ஆனால் இதுவுமே எனக்கு அழகாக இல்லை, வெறும் தண்ணியில் வர்ற அளவுக்கு. சரி, வேறு இன்னும் போய் அது தரையை தொடலை ஃப்ரெண்ட்ஸ். மண்ணை தொட்டுச்சுன்னா என்னென்னு பார்க்கலாம். மண்ணுக்குள்ளே பாருங்க எவ்வளோ பபுள்ஸ் இருக்குங்க. அருமை ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ வேகமாக செடி வளருதுன்னு. நிறையா ஒன்று புது கண்டு வரும்னு இருக்காங்க, பார்ப்போம். Thank you.